வணக்கம், என் பெயர் குமரன். நான் மாதவரம் சட்டமன்றத்தில் இருக்கின்றேன். நான் பாரதிய ஜனதா கட்சியில் சென்னை மேற்கு மாவட்டத்தின் பொதுச் செயலாளராக பதவி வகிக்கிறேன். இங்கே மாதவரம் M M D A Mathur Chennai அறுபத்தி எட்டு, இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்தி நூறு பேருக்கு மாதந்தோறும் மாதந்தோறும் ஐந்தாம் தேதி அன்று ஐநூறுரூவா பணமும் அஞ்சு கிலோ அரிசியும் நான் கொடுத்துட்டுருக்கேன். இதுக்கு வந்து அறுபத்தஞ்சு வயசு பூர்த்தியானால் போதும், முதியோருக்கு கொடுக்குறோம். அது இல்லாமல் ஃபிசிக்கலி சேலஞ்ச் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்களுக்கும் ஸ்பெஷல் சைல்டு, அவங்களுக்கு பார்வையற்றோருக்கு, அவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இந்த இதை இந்த ஆயிரத்தி நூறு பேர் இவங்களாம் அடங்குறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து தொடங்கப்பட்ட இந்த சேவை மாதந்தோறும் ஐந்தாம் தேதி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து தொண்ணூற்றி ஆறாவது மாதம் இன்று வந்து வெற்றிகரமாக வந்து இன்றைக்கி தொண்ணூற்றி ஆறாவது மாதமாக அது நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது எங்கள் அப்பா பேர்லேயும் என்னுடைய தவறிய என் மகன் அவன் பேர்லேயும் A K R trust என்ற ஒரு ட்ரஸ்ட்டு மூலிமா அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட இருக்கும். நாங்கள் வெளியே யார்கிட்ட காசுலாம் வாங்கலை, எங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட நாங்கள் மட்டுமே எங்களோட இதில் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இது இதுவரையும் கிட்டத்தட்ட இந்த எட்டு வருஷ காலமாக முடிய போகுது. அடுத்த ஆண்டு வந்தால், அடுத்த மாதம் வந்தால் ஒம்போதாவது ஆண்டை எடுத்து வைக்க போகிறோம். என்னுடைய பிறந்தநாள் அன்று, என்னுடைய பிறந்தநாள் எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ஏழா தொண்ணூற்றி ஏழாவது மாதமாக அந்த மாதம் அடுத்த மாதம் நம்ம வந்து செப்டம்பர் மாதம் நடைபெற போகுது. இதோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா எட்டு வருஷம் முடிஞ்சு ஒம்போதாவது வருஷத்தை நாங்கள் இந்த சேவை தின இந்த சேவை வந்து தொடங்குறோம். ஒன்பதாவது வருஷம் தொடங்குறோம்னு சொல்கிறதோட தொண்ணூற்றி ஏழாவது மாதம் தொடங்குறோம்னு சொன்னோம்னா அது எங்கள் எங்களுக்கு சிறப்பு. இதை வந்து இந்த மாத்தூர் மக்களுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட தொடர்ந்து வளர்கிறேன். இது வந்து இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். இது நிறைய பேர்கிட்ட சொன்னாங்கன்னா இது எப்படி செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாதுவாங்க. எதுவோ கடவுளோட அனுகிரகம் இல்லாமல் நாங்கள் இதெல்லாம் எங்களால் பண்ண முடியாது. இது எல்லா அனைத்து தரப்பினரும், என் நண்பர்கள் முதல் கொண்டு என் எதிரியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே என்னை வந்து கேட்பாங்க. எல்லாரும் எல்லாமே எல்லா வகையிலையும் மூன்றாவது கண்கள் மூலியமாக கூட என்னை வாட்ச் பண்ணுவாங்க. வாட்ச் பண்ணால் இது எப்படி நீ செய்கிறேன்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் இருக்கும். உண்மையாக சொல்கிறேன், தர்மங்கள் செய்வதால், குரானில் சொன்னாங்க பார்த்தீங்களா, தான தர்மம் செய்வதால் உன்னுடைய செல்வம் ஒரு பொழுதும் குறையாது என்பது வந்து குரானில் எழுதி வைத்த ஒரு அற்புதமான வார்த்தை. அந்த வார்த்தைக்கு உண்மையாக என்னுடைய வாழ்க்கையில் மாதமான கண்டிப்பாக அது ஒரு பெரிய அதிசயம் நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து என்னுடைய நான் கடவுளிடம் கடைசியாக வேண்டிக் கொள்வது என்பது என்னன்னா, இதை நான் கொடுத்துனே இருக்கும் போதே என்னுடைய உயிர் பிரியணுன்றது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா என்னை நம்பி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு தாய்மார்களும் முதியோர்களும் எல்லாமே இருக்கிறாங்க. இல்லைன்ற வார்த்தை வந்து வரப்படாது. ஏன்னா இந்த ஒரு இருபது நாளாக இந்த வார்த்தை வந்து என்னுடைய வாயில் அடிக்கடிக்கு வந்துனே இருக்கு. அது என்னன்னு தெரியல. ஆகையால இது இந்த பேட்டி கூட நான் இதுவரை டிவியில் கூட இந்த இந்த விஷயத்தை பற்றி நான் யார்ட்டையும் விளம்பரம் நான் பண்ணதும் கிடையாது. இது வந்து என்னுடைய அலுவலகத்தில் ஐந்தாம் தேதியானா காலையில் ஒன்பதரை மணிலேருந்து மாலை ஐந்தரை மணி வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா மக்களும் சந்தோஷப்படுறாங்க. கொடுக்கறதுனால நம்மளுக்கு மேலும் மேலும் மரியாதை தான். எந்த வகையிலையும் நான் குறையில. இது வரையும் மாதம் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் எட்டு லட்சம் செலவானாலும் குரானை சொன்ன அடிக்கடி நான் சொல்கிறது தான், நம்ம தர்மங்கள் செய்வதால் உன்னுடைய உன்னுடைய செல்வம் ஒரு பொழுதும் குறையாது என்பது அந்த இதுக்கு ஏற்ற வார்த்தைகள் தான். எம்மதம் சம்மதம்ன்றதான் என்னுடைய குறிக்கோளும் சரி, பாரதிய ஜனதா கட்சியோட குறிக்கோளும் அதுதான். சிலர் வந்து அதை வந்து தனியாக பிரித்து பேசுகிறாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு முஸ்லீம்கள் எதிரி, கிறிஸ்டின்கள் எதிரி இல்லை, அப்படி கிடையாது. இங்கே வந்து சேவையில் அந்த ஆயிரத்தி நூறு பேரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முஸ்லீம் என்னுடைய தாய்மார்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது பேர் வாங்குறாங்க, கிறிஸ்டியன்ஸ் ஒரு இரநூறு பேர் வாங்குறாங்க. அதனால் நாங்கள் எல்லாருமே என் மதம் சம்மதம்னு நினைக்கிறோம். ஆனால் மற்ற எல்லாருமே வந்து அதை வந்து மற்ற எல்லாம் சொல்கிறத விட இந்த திராவிட கட்சியான திமுக வந்து நான் வந்து குறை சொல்ல நினைக்க வேண்டாம். இவங்க பிரித்து ஆளக்கூடிய சக்தியோடு பண்ணுறாங்க. அது முற்றிலும் தவறு என்பது ஒரு எடுத்துக்காட்டான ஒரு விஷயம்தான் இந்த சேவை மனப்பான்மையோடு பண்ணிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.